தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வெளிநாடுகளில் இருக்கும் சொத்துக்களை கணக்கில் காட்டாதவர்கள் டிசம்பர் இறுதிக்குள் முழுமையான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் சொத்து வைத்திருக்கும் இந்தியர்கள் தங்களின் சொத்து மற்றும் வருமானம் குறித்த விவரங்களை ஆண்டுதோறும் தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் கருப்பு பண தடுப்புச் சட்டத்தின் கீழ் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம், கணக்கில் காட்டாத சொத்து மீது முப்பது சதவீத வரி மற்றும் முன்னூறு சதவீதம் அபராதம் விதிக்கப்படும். இந்நிலையில் வருமான வரி கணக்கு தாக்கலின் போது அதன் விவரங்களை வெளிநாடுகளில் சொத்து வைத்துள்ள பல இந்தியர்கள் தாக்கல் செய்யவில்லை என்று வருமான வரித்துறை கண்டறிந்தது. இதையடுத்து வெளிநாடுகளில் இருந்து தகவல்களை பெறும் ஒப்பந்தத்தின்படி இந்தியர்கள் அங்கு வைத்துள்ள சொத்துக்கள் மற்றும் வருமானத்தின் விவரங்கள் பெறப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக வெளிநாடுகளில் சொத்து வைத்திருக்கும் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் தங்களின் வருமான வரி கணக்கை மீண்டும் தாக்கல் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது கட்டமாக வருமான வரி தாக்கலின் போது வெளிநாட்டில் சொத்து வைத்திருப்போர் அதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய வருமான வரித்துறை திட்டமிட்டுள்ளது. சென்ற ஆண்டு நடந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு பேர் தங்களின் வெளிநாட்டு சொத்து விவரங்களை தாக்கல் செய்தனர். அதன் மூலம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்புடைய வெளிநாட்டு சொத்துக்கள் மற்றும் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வெளிநாட்டு வருவாய் கணக்கில் காட்டப்பட்டது.